ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம காலையிலேருந்து Vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி வந்து பாச்சாக்கு மட்டும் ஸ்கூல் இருந்தனால அவனுக்கு மட்டும் இப்போ ரெடி பண்ணணும். வசீமும் என் பொண்ணும் தூங்குறாங்க. சரி காலைல எழுந்துச்சி அவனுக்கு பாலை காய்ச்சி கொடுத்துலான்னு சொல்லிட்டு பாலை தான் காய்ச்சிருக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஒரு முட்டை இருந்தது, சரி முட்டையை வேக வைக்கலாம்னு சைடில் வேக வைக்க போகிறேன். ஏன்னு கேட்டிங்கனாக்கும் ஒரு ஆளுக்கு வந்து நம்ம சமையல் வந்து பண்ணுறதுக்கு வந்து யாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. நம்ம வீட்டில் வந்து பசங்க எல்லாருமே ஸ்கூல் போனால் நம்ம சமையல் பண்ணுவோம். ஏன்னா ஒரே வேலையாக வந்து சமையல் பண்ணி கொடுத்து விட்டு நம்மளுக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டமாக வேலை கொஞ்சம் ரொம்ப ஈஸியாகிற மாதிரி இருக்கும். இப்போ ரெண்டு பேரும் வீட்டில் இருக்கனால ஒரு ஆள் ஸ்கூலுக்கு போகிறனால ஒரு ஆளுக்காண்டி மெனக்கெட்டு சமைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் ஒரு முட்டையை மட்டும் வேக வச்சுட்டு எங்கள் அம்மா வந்து சாப்பாடு செய்ய சொல்லியிருந்தேன். எங்கள் அம்மா காட்டுக்கு போகிறனால வந்து அவங்க சாப்பாடு காலையிலே செஞ்சுருவாங்க. ஓகேங்களா, நான் சாப்பாடு செய்ய சொல்லியிருந்தேன். அதனால் என் சாப்பாடை வந்து எங்கள் அம்மாட்ட வாங்கி கொடுத்துட்டு முட்டையை மட்டும் வேக வச்சு கொடுத்து விட்டோம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கட்டுன்ட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அருவாமனையில் கட் பண்ணுறதுனா சீக்கிரத்தில் கட் பண்ணிடுவேன். கத்தியோட வந்து அருவாமனை வந்து நான் செட் ஆயிருமா, அந்த மேடையில் வந்து செட் ஆயிருமா, சீக்கிரத்தில் கட் பண்ணிடுவேன். இப்போ வந்து உப்புமா இப்போ சாப்பிட்றதுக்கு வந்து உப்புமா செய்யலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இல்லை அப்புறம் சேமியா கேட்டாங்களா, நேற்று சேமியா செஞ்சேன். நேற்று சேமியா செஞ்சு ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதான் இன்றைக்கி செய்யுங்க கேட்டாங்களா, அதனால் சரி இன்றைக்கி வந்து சேமியா செஞ்சு சொல்லிட்டு சேமியா தான் வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கு தான் வந்து வெங்காயம்லாம் கட் பண்ணி ஓரமாக எடுத்து வச்சுருந்தேன். பாச்சா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெடி ஆக்கிட்டு இருக்கான். அவனுக்கு தான் இப்போ ஹார்லிக்ஸ் போட்டு கொடுக்க போகிறேன். இன்றைக்கி என்னன்னு தெரியல, காலைல வந்து எந்திரிக்கவே முடியலைங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கும் வாங்க சொல்கிறதெல்லாம் காற்றுல, எங்கள் வீடு வந்து பலியாஸ் பக்கத்தில் தான் எங்கள் வீடு இருக்கனால வாங்க சொல்கிறது அப்படியே காற்றுல எந்திரிச்சிருவேன். இப்போ 2 நாளாக மழை வேறு பெஞ்சிட்டனால கொஞ்சம் வாடை அடிக்கிற மாதிரி இருக்குது, எந்திரிக்கவே முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நிற்கிறேன் எந்திரிச்சு. நான் நேற்று கூட ஓரளவு எந்திரிச்சிட்டேன். இன்றைக்கி ரொம்ப கஷ்டப்பட்டு எந்திரிக்கிறதுக்கு. அந்த பாச்சாவுக்கு போய் ஹார்லிக்ஸை கொடுத்துட்டேன். அதோட சரி சைடில் வந்து சேமியா கிண்டிடுவோம், டைம் ஆயிரும், அந்த 7:30க்கெல்லாம் வண்டி வந்துடும் இல்லையா, அதுக்காக டக்குன்னு இப்போ சாப்பிட்றதுக்கு வந்து சேமியா செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சிம்பிளாக இருக்குங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் பால் ஊற்றி தான் பாச்சா கொடுப்பேன். என் பொண்ணும் வசீம்லாம் வந்து சர்க்கரை போட்டு சாப்பிடுவாங்க. சில பேருக்கு சில இது மாதிரி பிடிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா. ஆனால் சேமியா வந்து நான் வந்து சர்க்கரை போட்டு சாப்பிடுவேன். பாச்சாக்கு வந்து பால் ஊற்றி சாப்பிட ரொம்ப பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஹார்லிக்ஸே குடிக்க இன்ன வரைக்கும் அயன் பண்ணி ரெடி ஆகிட்டு இருந்தானா, சரி தண்ணி கொடுத்துட்டு தண்ணி குடிச்சிட்டு சரி நீ குடி, நான் போய் எனக்கு சேமியா ரெடி பண்ணிட்டு வர சொல்லிட்டு குடிக்க வச்சு சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போ சேமியாவை தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். வெளியே வேறு பாத்திரம் கிடக்குங்க. இங்கே வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாத்திரத்தை கழுவிட்டமாக்கும் நான் வீடியோ எடிட் பண்ணுற வேலை இருக்கனால அது வேறு இருக்குது, செய்யணுன்னால சீக்கிரத்தை டக்குன்னு வேலையை முடிக்கணும். என் பொண்ணும் என் பையனும் தூங்குறாங்க. வசீமுக்கு வேறு நைட்டு ஜுரம் வேறு இருந்ததா, அதனால் வந்து ஸ்கூலுக்கு போகலை, வீட்டில் தான் இருக்கான். மாத்திரை போட்டிருந்தான். மாத்திரை போட்டு தூங்கினால மதரசா கூட அனுப்பி வைக்கலை. சரி பாச்சாவுக்கு ஃபஸ்ட்டு நான் சேமியா கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு பாச்சாவை கிளப்பி விட்டுட்டு வசீமுக்கு வந்து நான் சாப்பாடை கொடுத்து மாத்திரை போட சொல்லணும்.
எப்பயுமே பாச்சா வந்து காலைல சாப்பிட்றதுக்கு ரொம்ப எரிச்சப்படுவாங்க. காலைல சாப்பிடவே மாட்டான். நானாக வற்புறுத்தி 2 வாய் ஊட்டினா தான். இன்னும் அவனுக்கு 18 வயசு ஆக போகுது. இன்னும் சின்ன குழந்த மாதிரியே நான் அவனுக்கு ஊட்டி தான் விட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா காலையிலேருந்து சாப்பிடவே மாட்டேன். அவனுக்கு பிடிச்சதா இருந்தால் அவன் இஷ்டப்பட்டு சாப்பிடுவான். அவனுக்கு பிடிக்கலையா சாப்பிடாம தான் சாப்பிடவே மாட்டேன். நான் தான் வற்புறுத்தி ஊட்டி விட்டு தான் எப்படியாவது ஒரு 2-3 வாய் ஊட்டி விட்டு தான் நான் பசங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி வைப்பேன். இப்போ எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போய் சாப்பாடு வாங்க போகிறேன். முட்டை வந்து வேக வச்சு எடுத்து வச்சிட்டேன். எங்கள் மசி பாச்சா வந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். எங்கள் அம்மா வந்து பக்கத்து வீட்டில் தான் இருக்காங்க. சரி அவ வந்து காலத்துக்கு போகிற நேரமாச்சா, சீக்கிரம் வந்து சாப்பாடை வாங்கி போட்டுக்கன்னு சொல்லி சரின்னு சொல்லி போய்கிட்டு இருக்கேன். இதே எங்கள் அம்மா இருக்கிற மாளிகை. இதே எங்கள் அம்மா இருக்குது. நான் எங்கள் அம்மா இருக்க வீட்டில் தான் நான் இருக்கேன். நான் இருக்கனால எங்கள் அம்மா வந்து இங்கே இருக்காங்க. அவங்க வந்து சுகர் பேஷண்ட்னால தனியாக இருந்தால் ஏதோ கொஞ்சம் சோறு ஆக்கி சாப்பாடு செஞ்சு வச்சிட்டாங்களாக்கும். அவங்க பசிச்சா போட்டு சாப்பிட்டுக்குறாங்கனால அது எங்கள் அம்மா தனியாக தான் இருக்காங்க. நானும் எக்கு தப்பில் எங்கள் வீட்டில் என்ன இருக்கோ சாப்பிட்டுக்குருவாங்க. நான் அங்கேருந்து வாங்கிக்கிடுவேன். இப்போ என் மகனுக்கு சாப்பாடு போட போகிறேன். சாப்பாடை வடித்து உள்ளே வச்சுருக்காங்க. இங்கே சாம்பார் வந்து வெளியே கொதிச்சிக்கிட்டு இருந்துச்சு. சரி அவனுக்கு சாப்பாடை ஃபஸ்ட்டு போட்டு கொடுத்து விட்டுடலாம். அவங்களும் வந்து காப்பி போட்டு காட்டுக்கு எடுத்து போகிறாங்கன்னு ஃப்ளாஸ்கில் ஊற்றிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ காப்பி வேறு கொதிச்சிக்கிட்டு இருந்துச்சு. டீ வேறு. நான் பாட்டுக்கு காப்பி சொல்கிறேன், டீ தான் கொதிச்சிக்கிட்டு இருந்துச்சு. சரி சாப்பாடை போட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு டக்குன்னு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் எங்கள் அம்மா அந்த விசிலில் தான் சுரக்காய் சாம்பார் வச்சுருந்துச்சு. நல்லா தான் இருந்தது. குடிச்சிட்டு பார்த்தேன், டேஸ்ட் பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சு. அதோட அவனுக்கு ஊற்றிட்டு இன்றைக்கி அவன் வந்து பாச்சாவை எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவன் கொஞ்சம் அவன் வந்து ருசியாகவே சாப்பிட்டு பழக்கமாயிட்டான். எப்போ பார்த்தாலும் கறி கறி மீன் அப்படிமா தான் நான்வெஜ்ஜை சாப்பிட்டா தான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்னால சைவ சாப்பாடுலாம் அவனுக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. இன்றைக்கி என்ன செய்ய போகிறான்னு தெரில. கடமைக்கு கொடுத்து விட்டேன். சரி வந்தப்புறம் வீட்டை வந்து சாப்பிட்டுக்கோடான்னு சொல்லிட்டு வெறும் சாம்பார் முட்டை எப்படி சாப்பிட போகிறான்னு எனக்கு தெரில. அப்படிலாம் சாப்பிடவே மாட்டான். அவன் வந்து வெறும் முட்டை மட்டும் சாப்பிட்டு அப்படி சாப்பாடை கொண்டு வந்துடுவான். என்ன தெரியல, நானும் காய்கறி எல்லாம் கொடுத்தேன் பார்க்குறேன். காய்கறி வந்து அவனுக்கு வந்து பிடிக்க மாட்டேங்குது. சின்ன பிள்ளைலேருந்து அவங்க டாக்டர் இருக்கும்போது எப்போ பார்த்தாலும் கறி மீனுமா வாங்கி என்ன சொல்றது பீஸா பர்கர் மாதிரி ஏதோ அண்டாப்பா அந்த நாங்கள் மகாராஷ்டிரா இருந்தோமா, இப்போ வித விதமாக சாப்பிட்டு பழக்கமாயிருந்தனால அவன் சைவ சாப்பாடே சாப்பிடவே மாட்டேறான். அவனுக்காண்டியே தான் நான் பார்த்து பார்த்து ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கேன். இருக்கான் 12 படிச்சுட்டு காலேஜ் போன போகிற அப்புறம் அங்கெல்லாம் யார் பாப்பா என்ன பண்ண போகிறான்னு எனக்குன்னு தெரில. சரி முடிஞ்சாலும் நம்ம அவனை வந்து பண்ணுவோமேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதான். அவ்வளோதாங்க, நம்முடைய காலை வேலை வந்து முடிஞ்சிருச்சு. ஒரு வழியாக எப்படியோ பாச்சாவுக்கு ரெடி பண்ணி அனுப்பி விட்டாச்சு. கிளம்பிக்கிட்டு இருக்கான், இன்னும் போகலை. அதில் கொஞ்சம் சேமியா இருக்குது, அதை வசிமுக்கு எழுந்திரிச்சு கொடுத்துட்டு மாத்திரை போட்டுற வேண்டியதுதான். எனக்கு வீடியோ எடுக்கும்போதே வந்து என்னால் பேச முடியல. ஏன்னா காலைல தூங்கி எழுந்திரிச்சோன்னே நம்ம குரல் வந்து சரியாக இருக்காது இல்லையா. கிளப்பி விட்டாச்சு. இது வசிம் எந்திக்குது. நைட்லாம் ஜுரங்க வசிமுக்கு. மாத்திரை போட்டு படுத்து கிடந்தா அது மாசா கூட அனுப்பலை. சரி பிள்ளை தூங்கட்டுமேண்டு இவர் படுத்து கிடக்காரு. நான் போய் பாத்திரத்தை தேய்ச்சிட்டு அதுக்கடுத்து என்ன பண்ணுறோங்க பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ தான் எந்திரிச்சாரு. எந்திரிச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு சேமியா வைக்கிறதில்ல, அதை கொடுத்து சாப்பிட்டுட்டு மாத்திரை போட சொல்லியிருக்கேன். சரி மற்ற வேலையை பார்க்கலாம்.
நம்மளுக்கு காய போடுற இடத்த பார்த்தீங்களா? இந்த வண்டி இருந்துச்சு, அந்த வண்டி மேலே வந்து மசாலா காய போட்டு வச்சுருக்கேன் பாருங்க. வீட்டில் வந்து மசாலா காய காலி ஆயிடுச்சு. அதனால் வந்து இன்னைக்கு தான் கடையில் வாங்கி காய போட்டிருக்கு. இப்போ காயட்டும். ஆடு வராமல் இருக்கிறதுக்காண்டி உட்காந்து காவை காத்துக்கிட்டு இருக்கேன். செத்தனோடு உட்காந்துட்டு எடுத்து உள்ளே வச்சுட்டு நம்ம உள்ளே போயிட வேண்டியதுதான். எங்கள் தெரு பார்த்திங்களா எப்படி இருக்குன்னு? இதுதான் எங்கள் தெரு. சிக்கன் வாங்கி ஒரு எண்ணெய் மிளகு கறி மாதிரி ஒன்று போட போகிறேன். அதை நான் இன்றைக்கி அதை ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு சாம்பார் வச்சு சிக்கன் எண்ணெய் கறி போட்டு இங்கே சாப்பாடு வந்து அரிசி ஊற வச்சுருக்கேன். சாப்பாடை செஞ்சிட வேண்டியதுதான். என் பொண்ணுக்கு லீவா, எல்லோரும் வீட்டில் இருக்கனால சரி ஏதாவது சமைப்போம். பாச்சா மட்டும்தான் ஸ்கூல் போயிருக்கான். அவன் வந்தப்புறம் சாப்பிட்டு சொல்லிட்டு இப்போ சமையல் பண்ண போகிறோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னாக்கும் 11:30க்கு மேலே ஆச்சு. இனிமேல் டக் டக்குன்னு சமையல் போடணும். சிக்கன் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சம் குட்டி குட்டியாக தான் கட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த எண்ணெய் கறி போடுறதுக்காண்டி வெங்காயம் தக்காளி சேர்க்க மாட்டாங்கன்னா ஒரே ஒரு தக்காளி சேர்க்கணும். ஒரு தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன். காஞ்ச மிளகாய் வந்து வீட்டில் காலி ஆயிடுச்சு, கொஞ்சோண்டு இருந்துச்சு. அது எப்படியோ தேடி பிடிச்சி எடுத்து வச்சிருக்கேன். ஓகேங்களா? வந்து சிக்கனை செஞ்சுட்டு நான் சாம்பார் வைக்க போகிறேன். கொஞ்சமாக சாம்பார் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இனிமேல் தான் சாம்பார் வைக்கணும். சிக்கனை செஞ்சுட்டு நம்ம சாம்பார் வச்சுக்கலாம். ஃபஸ்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் ஆயில் அதிகமாக தான் நல்லாயிருக்கும். அந்த எண்ணெயோட கறி வந்து கீழே ஆயில் இருக்கும். சாரி, கறியோட ஆயில் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க. டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் ஒன்றாவே சேர்த்துட போகிறோம். நம்ம காஞ்ச மிளகாய் அப்படியே சேர்த்துடலாம். முழுசு முழுசாக சேர்க்க போகிறோம், கட் பண்ணாமல். மிளகு சீரகம் சேர்க்க போகிறோமோ அதில் காரம் அதிகமாக இருக்கனால இதில் அந்த மிளகாவில் காரம் அவ்வளோவா இருக்காது. அப்படியே முழுசு முழுசாக சேர்த்துட போகிறேன். கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கிற போகிறேன். ரொம்ப தேவை, கொஞ்சமாக தான் போதும். அது கூட கொஞ்சம் மிளகு சேர்த்துக்க போகிறேன். இதை ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ சின்ன மிக்ஸி காரில் வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிட்டோம்னா ஆனால் இதில் கூட அரைக்க போகிறேன். குட்டியோன்னு வேறு இருக்குது, ஆனால் அரைச்சிட்டு வந்த மிக்சி வந்து இப்போ வெங்காயம் வந்து ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒத்த தக்காளி போதும். இது ஒரு டேஸ்ட்டுக்கான பொருள் தேவையில்லை. நம்ம வெறும் எண்ணெயிலேயே போட்டு பார்க்கணும்னா இதோட சூப்பராக இருக்கும். இது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். எப்பவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைக்கணுங்க, அரைச்சி வச்சு போடக்கூடாது. நமக்கு அப்போக்கப்பே அரைச்சமாக்கும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சரிங்களா? மேக்ஸிமம் வந்து நான் அப்போக்கப்ப தான் அரைப்பேன் நான் வந்து. ஓகேங்களா? இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகட்டும். இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்ப்பேன். மஞ்சத்தூள் சேர்க்காமையே நீங்கள் என்ன கறி பண்ணலாம். ஆனால் மஞ்சத்தூள் சேர்த்தோம்னா அது கொஞ்சம் பார்க்க கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அதுக்காக நான் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். இது ஆப்ஷன் தான், அவங்கவுங்க இஷ்டம். ஆனால் ஓகே, எனக்கு இப்படி இருந்தால் தான் பிடிக்கும். ஓகேங்களா? அந்த கலர் எல்லோ கலர் இருக்கும், எல்லோ கலர் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு சிக்கன். பாருங்க, ஆயில் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ சிக்கனை சேர்த்துக்கலாம். நான் சிக்கன் வந்து நல்லா தண்ணி வடித்து எடுத்து வச்சுருக்கேன். சேர்த்து பார்க்கலாம். நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது, அந்த ஆயிலே நல்லா சுருண்டு வரணும். ஆல்ரெடி எவ்வளோ தண்ணி வடித்தாலுமே நம்ம சிக்கனில் வந்து தண்ணி விடும். அந்த தண்ணியே இது கரெக்டாக இருக்கும் வேகிறதுக்கு. சரிங்களா? அப்படியே சிம்மில் வச்சிடலாம். தண்ணி ரட்டும், தண்ணிலேயே அப்படியே வேகட்டும் சிக்கன். சிக்கன் வெந்து நல்லா சுருண்டு வந்தோடனே நம்ம வந்து மிளகுத்தூளை போட்டுற போகிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ சிக்கன் வந்துக்கிட்டு இருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னாக்கும் நான் சாம்பாருக்கு வந்து வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சிருக்கேன். வீட்டில் வந்து 3 கத்திரிக்காய் இருந்துச்சு. சரி, கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வைக்கலாம்னு வச்சிருக்கேன். நான் சாம்பாரில் கத்திரிக்காய் போட்டால் யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஃப்ரிட்ஜில் வந்து கத்திரிக்காய் ரொம்ப நாள் வந்து ஸ்டோர் பண்ண முடியாது. ஓகேங்களா? மினிமம் ஒரு 4-5 நாள், அதுக்கு மேலே தாங்காது. சரி, கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வைக்கலான்னு எடுத்து வச்சிருக்கேன். இங்கே வந்து பருப்பு வந்து க்ளீன் பண்ணி ஊற வச்சிருக்கேன் பாருங்க. சும்மா கொஞ்சமாக சாம்பார் வைக்க போகிறேன், ரொம்ப வைக்கல. வச்சு பாருங்க, சிக்கன் தண்ணி இட்டு அதுலேயே வந்து தண்ணி வத்திருச்சு. லைட்டாவோட எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் ஒரு 3 நிமிஷம் வச்சோம்னாக்கும் நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சிடும். இன்னும் மிளகு சீரகம் சேர்க்கல, லாஸ்ட்டாக சேர்த்துக்குவோம். முன்னாடி சேர்த்தோம்னா கசப்பு தன்மை இருக்கும். நம்ம நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்தோடனே மிளகு சீரகம் சேர்த்து 2 பெரட்டு பெரட்டி நம்ம இறக்கி வச்சுக்க போகிறோம். இப்போ ஓப்பன் பண்ணலாம். இங்கே எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. லைட்டாக அடியில் வந்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மிளகு சீரகத்தை போட்டுற போகிறோம். ஓகேங்களா? நல்லா காரமாக சுள்ளுன்னு இருக்கும். எங்கள் பாச்சாவுக்கு இப்படி செஞ்ச பக்கம் ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு. மட்டன்லாம் இப்படி தான் செய்ய சொல்லுவான். சும்மா ஒரு 2-3 செகண்ட் இருக்கட்டும், இறக்கி வச்சிட போகிறோம். சிக்கன் வந்து இறக்கிற போகிறோம். லைட்டாக அந்த மசாலா இருந்தால் தான் நமக்கு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு ஐயோ பருப்பு வந்து விசில் வச்சிடலாம். இதை மூடி வச்சோம் சைடில். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பருப்பு வந்து விசில் வச்சு இறக்கி வச்சுட்டேன். இப்போ சாம்பார் வைக்க ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து வெங்காயம் கட் பண்ணி வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துடலாம்.
சாம்பாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வதங்கல் தேவையில்லை. ஏன்னா நமக்கு காய்கறி அவ்வளோவா போடலையா. இதுதான் சாம்பார், தக்காளி வெங்காயம். இதை குழம்பு அள்ளும்போது இதுதான் தெரியணும். ஓகேங்களா? இப்போ வெங்காயம் தலை வதங்கினா போதும். இது கூட வந்து தக்காளி பச்சை மிளகா சேர்த்துடலாம். இது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட வந்து கொஞ்சம் சாம்பார் பவுடர், சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மசாலா கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் பாருங்கள், உள்ள கருப்பு கருப்பாயிருச்சு. அதுதான் நம்ம கத்திரிக்காய் வந்து ரொம்ப நாள் வைக்க முடியாது. வாங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல கத்திரிக்காய் தான், ஆனால் உள்ள விதை பூரா கருப்பாயிருச்சு. கப்பம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். சொல்லலாம்.
அப்படியே கொண்டு போங்க. ம் ம்.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கும் முத நாள் எடுத்த வீடியோங்க. அப்படியே வசீம் இந்த ஸ்கூல் போயிட்டு வந்தானா அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டேன். வாடா வீட்டுக்கு போய் நம்ம தண்ணி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கும் தண்ணி அடிச்சுட்டு தான் இருந்தோம்.
புக் அடிச்சாங்க.
இடையில மழை பெஞ்சனால கொஞ்சம் அந்த வேலை இல்லாமல் வந்தது. ஒரு 4 நாளைக்கு மறுபடியும் மழை பெய்யலையா, அது ரொம்ப சுவரெல்லாம் காஞ்சிருச்சு.
அதில் இல்லை.
சரி வா வசீம் போகலான்ட்டு நான் எப்பயுமே வசீம் தான் முக்கியமான மெயின் வேலையே வசீம் தான் பார்ப்பான். பைப் மாட்டுறது, பைப்பு பிடுங்கிச்சாங்க மாட்டி விடுவான். அவனை தான் நான் கூப்பிட்டு போவேன். பாச்சாவோட வரமாட்டான். அதனால் சரி வாடா போன்னு சொல்லி நாங்கள் போய் 2 பேரும் போய் தண்ணி அடிச்சுக்கிட்டு இருந்தோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ சுவரெல்லாம் காஞ்சிருச்சு பாருங்கள். ஆனால் வீடியோ ஏறுறாங்கன்னே வீடியோ கூட உருப்படியா எடுக்கல. ஏதோ ஒரு வீட்டில் புறா இருக்கான். அந்த புறாவையே பார்த்தீங்கன்னா ஜூ பண்ணி ஜூ பண்ணி எடுத்து வச்சிருக்கான் பாருங்களேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். அதோட சரி கொஞ்சம் எப்போ நான் போய் தண்ணி அடிக்க போகும்போது எத்தனை மணினா 4:30 இருக்கும். மதரசா போயிட்டு வந்தோன்னா வந்து போனேன்னா போயிட்டு ஒரு 6 மணிக்கு மேலே இருக்கும். ஏன்னா அவ்வளோ வெயில், ஒரு 4 நாள் அப்படி ஒரு வெயில் அடிச்சிச்சா அந்த சோறெல்லாம் காஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. தண்ணி ஊற்றுனா தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குமா பில்டிங் வந்து. அதோட ரொம்ப நேரம் வந்து தண்ணி அடிச்சுட்டே இருந்தேன். இங்கே பாருங்களேன், அவன் வந்து கிணறு, இது எங்கள் ஊருக்குள்ள பக்கத்தில் ஒரு கிணறு இருக்கும். இங்கே தான் கத்திரிக்காயெல்லாம் அவங்க தோட்டம் வச்சுருப்பாங்க. அந்த கத்திரிக்காய் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அவங்கள்ட்ட நான் வாங்கியிருக்கேன். அதையும் ஜூ பண்ணி எடுத்துகிட்டு இருந்தான். ஆனால் அதோட பறவை இருக்குது, அந்த பறவையை ஜூ பண்ணி எடுத்துகிட்டே இருந்தான். சரி ஏதாவது பண்ணுன்னு சொல்லிட்டு நான் பாட்டு என் வேலையை நான் பார்த்துட்டு இருந்தேன். அவன் பாட்டு அவன் வேலையை பார்த்துட்டு இருந்தான். அதோட கொஞ்சம் வர்றதுக்கு மகள் டைம் ஆச்சு. சரி அதோட முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாய்.